Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு நம்ம வீட்டு பாத்ரூம் உப்பு கரையை வந்து ரொம்ப சுலபமான முறையில் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய bathroom cleaning tips video வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலன்னா என்னோடய சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடு வந்து பாத்ரூம் உப்பு கரைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து புளிச்ச இட்லி மாவு தாங்க. நம்ம மாவு வந்து யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு இருந்துச்சுன்னா நம்ம அதை அப்படியே வந்து வச்சுருவோம். அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளே நல்லா வந்து புளிச்சு வந்துடும். அதை நம்ம மறுபடியும் வந்து யூஸ் பண்ண முடியாது, நம்ம தூக்கி வேஸ்ட்டாக கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ரொம்ப புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. அந்த மாவு வந்து அவசரப்பட்டு தூக்கி போட்டுறாதீங்க. அந்த மாவு வச்சு சூப்பராக வந்து நம்மளோட பாத்ரூமில் உள்ள உப்பு கரையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மாவு வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இந்த இட்லி மாவோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து என்ன சோப்பு தூள் வந்து யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா தாங்க. இப்போ சோப்பு தூளும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. அந்த இட்லி மாவோட அந்த பேக்கிங் சோடாவும் சோப்பு தூளும் நல்லா எல்லா பக்கமும் வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா வந்து பொங்கி வருங்க. ஏன்னா அந்த சோப்பு தூளோட பேக்கிங் சோடா சேரும்போது நல்லா வந்து பொங்கி வரும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுடுங்க. இதை வச்சு தாங்க நம்ம பாத்ரூம் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ சூப்பரான லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாத்ரூம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாத்ரூம் வந்து இப்படி தாங்க இருக்குது. நல்லா வந்து உப்பு கரை பிடிச்சிருக்கு. அந்த டைல்ஸில் மேலே உள்ள சுவர் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உப்பு கரையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கீழேயும் வந்து கரை வந்து நல்லா பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் வந்து நல்லா வந்து பிடிச்சிருக்குங்க. இது வந்து நான் ஒரு டுவெண்ட்டி டேஸாக வந்து நான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுருந்தேன். இப்போ இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்து உப்பு கரை வந்து வெள்ளை வெள்ளையாக அப்படியே தெரியுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பைப்பு கீழெல்லாம் வந்து அந்த உப்பு கரை தண்ணி வந்து படிகிறது அப்படியே வந்து கோடு மாதிரி வந்து கரையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நான் பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டதே இல்லைங்க. நான் டென் டேஸ்க்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணிடுவேன். இது வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸாக வந்து நான் க்ளீன் பண்ணாமல் வீடியோக்காக அப்படியே வந்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை தான் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதை பாத்ரூம் மட்டும் இல்லைங்க, டாய்லெட் அந்த பேசன் இருக்குது பாருங்கள், அதையுமே கூட நம்ம இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அது டாய்லெட்டுமே வந்து நான் க்ளீன் பண்ணாமல் தான் இருக்குது. இப்போ இது போல் ஒரு ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த இட்லி மாவை வந்து தொட்டுட்டு நம்மளுக்கு எங்கெல்லாம் வந்து அந்த உப்புக்கரை வந்து இருக்கோ அந்த பக்கம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்கங்க இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து எதுவுமே இருக்கக்கூடாது பாத்ரூம் டைல்ஸில். அதை மட்டும் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள் பைப்பு கீழெல்லாம் எவ்வளோ ஒரு கரையாக இருக்குண்டு.
கரை உள்ள பகுதியில் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த மாவை வந்து தேய்ச்சி விட்டு அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஊற விடணுங்க. பத்து நிமிஷம் ஊற விட்ட பிறகு மறுபடியும் வந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டு கழுவுனோம்னா சுத்தமாக வந்து அந்த உப்பு கரை வந்து போயிடும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் புளிச்ச மாவு எல்லாமே வந்து கரையை வந்து ஈஸியாக வந்து எடுத்து கொடுக்குங்க. இப்போ டைல்ஸில் வந்து எங்கெங்கெல்லாம் உப்பு கரை இருக்கோ அங்கெல்லாம் வந்து தேய்ச்சி விட்ட பிறகு அதுக்கப்புறம் கீழே உள்ள டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து ஊற்றி விட்டுருங்க. அதே போல் அந்த டாய்லெட் பேசன் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே நான் நான் வந்து ஊற்றி விட்டுக்கிறேன். இப்போ ஊற்றி விட்ட பிறகு ஒரு தொடப்பத்தை வச்சு நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா இட்லி மாவு வந்து ஊற்றின இடத்துல அப்படியே தானே இருக்கும். அது நம்ம தேய்ச்சி விடும்போது தான் எல்லா பக்கமும் வந்து நல்லா அப்ளை ஆகும். அதனால் ஒரு விளக்கமாறை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் வந்து விளக்கமாறை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறியும் இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து நான் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரப்பரை வச்சு எங்கெங்கெல்லாம் வந்து உப்பு கரை அதிகமாக இருக்கோ அதில் வந்து நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இதே போல் சுவர்லேயும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து கரை வந்து போயிருங்க. அப்படி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து இல்லைன்னா உட்காந்து தேய்க்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீளமாக வந்து ஸ்க்ரப்பர் வந்து இருக்குங்க, குச்சி மாதிரி, அதாவது மாப் குச்சி மாதிரி இருக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி விடும்போது ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம குனி குனிஞ்சி வந்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து இதை வச்சு தாங்க ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ கீழே வந்து தேய்ச்சி முடித்த பிறகு அந்த டைல்ஸ் மேலே உள்ள டைல்ஸ்லையுமே வந்து நல்லா அந்த பைப்பு கீழெல்லாம் கரை இருந்துச்சு பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன் நான். அதே போல் டாய்லெட் பேசன்லேயும் வந்து ப்ரெஷ்ஷு டாய்லெட் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். மேலெல்லாம் சுவரில் உள்ள டைல்ஸ்லலாம் தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றி விடும்போதே நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. அதாவது நம்மளுக்கு அந்த உப்பு கரைலாம் வந்து இருந்த இடமே வந்து தெரியாமல் போயிடும். இப்போ இந்த சைடு தான் எனக்கு வந்து ரொம்ப வந்து உப்பு கரையாக இருந்துச்சு, வெள்ளை வெள்ளையாக. அதெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். அதே போல் கீழேயுமே வந்து எனக்கு கொஞ்சம் கூட வந்து உப்பு கரை வந்து இல்லவே இல்லை. இப்போ இதே போல் எல்லா இடங்களையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. டாய்லெட்டுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து கழுவி விட்டுட்டேங்க. இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கெல்லாம் வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளையாக வந்து கரை பிடிச்சிருந்துச்சி, அதெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. அதே போல் பாத்ரூம் டைல்ஸ்லேயுமே வந்து கீழே ரொம்ப வந்து கரையாக தாங்க இருந்துச்சு, எல்லாமே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. அது போல் டாய்லெட் பேசனும் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து பாத்ரூமை வந்து கொஞ்சம் அலுப்புப்படாமல் க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப வந்து கரை பிடிக்காமல் இருக்குங்க. நம்ம ரொம்ப கரை பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த லிக்விட் வாங்கணும் இந்த லிக்விட் வாங்கணும்னு காசு கொடுத்து வாங்கி க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கரையாக இருக்கிறப்பயே நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா பாத்ரூம் வந்து எப்போவுமே வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. நம்மளுக்கும் வந்து ரொம்ப தேய்க்கணும் அப்படிங்கிற வந்து அவசியம் இருக்காது. அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பாத்ரூமில் வந்து பிளாஸ்டிக் பைப் இருக்குது, அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே வந்து புதுசு போல் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா தான். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க.
வினிகர் சேர்த்தோன்னே நல்லா நுரைச்சி வரும். இப்போ இது கூட வந்து நம்ம ஜாமான் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லிக்யூட் வச்சு தான் நம்ம வந்து பைப்பை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. இப்போ வாங்க நம்ம பைப்பை க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பைப்பு வந்து ஈரமாக இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண லிக்யூடை வந்து அந்த எலுமிச்சை பழ தோல்லையே வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இது போல் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்கங்க. இதில் வந்து நல்லா வந்து ஊறணும். இப்போ நான் ரெண்டு பைப்லேயுமே வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது போல் நம்மக்கிட்ட பழைய ப்ரெஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த லிக்யூட்லேயே வந்து கொஞ்சமாக தொட்டுட்டு மறுபடியும் வந்து நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஸ்டீல் கம்பியெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்படி யூஸ் பண்ணால் பைப்பில் வந்து ஸ்க்ராச்சஸ் வந்து விழுந்துடும். அதனால நீங்கள் இது போல் பழைய டூத் ப்ரெஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டேன். இருந்தாலுமே இந்த கீழ் பக்கத்தில் உள்ள அந்த உப்புக்கரை வந்து போகவே இல்லை. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இது போல் ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லேசாக வந்து அந்த உப்புக்கரை மேலே தேய்ச்சி விடுங்க. அழகாக வந்து அந்த உப்புக்கரையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் லேசாக தான் வந்து தேய்ச்சி விடுறேன். சூப்பராக வந்து அந்த உப்புக்கரையெல்லாம் வந்து வந்துடுது பாருங்கள். நீங்கள் இதுக்கு ஸ்பூன் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். கத்தியெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கத்தி யூஸ் பண்ணால் பைப்பில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கத்தி வந்து யூஸ் பண்ணாமல் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ சுலபமாக வந்து வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா பத்து நிமிஷம் ஊறி இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்மளுக்கு அது எடுத்துக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து லேசாக ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போது இதே போல் நான் அடுத்த பைப்பையும் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இது போல் எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்போது நல்லா தேய்ச்ச பிறகு நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். உப்பு கரையெல்லாம் போய் பைப் வந்து ரொம்ப புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் அடுத்த பைப்பையும் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இது போல் உப்பு கரை படிஞ்ச பைப்பு, பிளாஸ்டிக் பைப் இருந்தால் நீங்களும் இதே மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் போதும், உங்கள் பைப்பை வந்து சூப்பராக புதுசு போல் ஆக்கிடலாம். ஓகே, இப்போது அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சு போன இட்லி மாவை ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் வந்து ஹேர் பிக் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பிளாஸ்டிக் பவுலு, பிளாஸ்டிக் ஸ்பூன் தாங்க வந்து யூஸ் பண்ணணும். சில்வர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போது இந்த மாவை வச்சு நம்ம வீட்டு பாத்ரூமில் உள்ள பக்கெட்டை தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். நிறைய பேர் பாத்ரூமில் அந்த பக்கெட் வந்து ரொம்பவே வந்து கரை பிடிச்சி அழுக்காக இருக்கும். நம்ம டெய்லி வந்து இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த வாளி வந்து அப்படி தான் இருக்கும் பக்கெட்டு. இப்போ இதை தான் வந்து நம்ம இந்த மாவு வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்களே வந்து பாருங்கள், இந்த பக்கெட் வந்து எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த மாவு வந்து இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ஈஸி தான். இது நான் போன வீடியோலேயே வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைனா உங்கள்கிட்ட எந்த ஸ்க்ரப்பர் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாவில் தொட்டு இது போல் எல்லா பக்கமும் இந்த பக்கெட்டில் எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, லேசாக தேய்ச்சா போதும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எல்லா பக்கமும் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம உடனே வந்து கழுவிக்கலாம். இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பக்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். இது போல் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற கீழே ஊற்றுற இட்லி மாவு வச்சு ரொம்ப சூப்பராக வந்து நம்ம வீட்டில் உள்ள பாத்ரூம் பக்கெட்டை க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த மாவு வச்சு பாத்ரூம் பக்கெட் மட்டும் இல்லாமல் ஜக்கு எல்லாமே வந்து இந்த மாவு வச்சே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவே வந்து சூப்பராக பளிச்சுன்னு போயிடும். இந்த டிப்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பாத்ரூம் வாசலில் மேட் போட்டிருப்போம். அந்த மேட் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இது போல் நியூஸ் பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மேட் போட்டிங்கன்னா பாத்ரூம் போயிட்டு வரப்போ எப்போ வந்து ஈரமானாலும் அந்த மேட்டு வந்து மேட்டோட ஈரத்தை வந்து அந்த நியூஸ் பேப்பர் வந்து உறிஞ்சிக்கும். நம்மளுக்கு வந்து மேட் வந்து வழுக்காமையும் இருக்கும். இந்த டிப் வந்து மழை காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் மற்ற இடங்களை காட்டியும் பாத்ரூமை வந்து ரொம்ப வந்து சுத்தமாக வச்சுக்கணுங்க. அது வந்து ரொம்பவே முக்கியம். அப்போ தான் வந்து நோய்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.